அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை இந்த உலகத்தில் படைத்து நாம் வாழ்வதற்கான எல்லா விதமான அருட்கொடைகளையும் இறைவன் நமக்கு தந்து இந்த உலகில் நாம் வாழ வைக்கப்பட்டதற்கான காரணத்தை பற்றி திருமறை குர்ஆனிலே இறைவன் தெளிவுபடுத்துகிறான். அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத், மனிதனுக்கு வாழ்வையும் மரணத்தையும் நாம் ஏற்படுத்தியிருப்பது லி எபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் யார் அதிகமான நன்மை புரிகிறீர்கள் என்பதை சோதித்து பார்ப்பதற்காக, பரீட்சித்து பார்ப்பதற்காக, தேர்வு வைத்து பார்ப்பதற்காகத்தான் இந்த உலகத்தில் உங்களுக்கு வாழ்வையும் மரணத்தையும் தந்திருக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே பேசுகிறார். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட வாழ்க்கை என்பது இந்த உலகத்திலிருந்து மறு உலகத்திற்கு நாம் செல்ல வேண்டும் என்றால், அந்த மறு உலகில் வெற்றி பெற வேண்டும் என்றால், நாம் ஆசைப்படுகிற சுவனத்தில் நுழைய வேண்டும் என்றால், இறைவன் அதற்கு இந்த உலகத்தை ஒரு பரீட்சை கூடமாக ஆக்கி வைத்திருக்கிறான். ஒரு தேர்வு அறை, ஒரு எக்ஸாம் ஹால். இந்த எக்ஸாம் ஹாலில் நாம் எப்படி செயல்படுகிறோம், எவ்வளவு மதிப்பெண் பெறுகிறோம், அதிகமான மதிப்பெண் பெறுகிற பொழுது அதன் மூலமாகத்தான் நாளை மறுமையிலே நாம் வெற்றி பெற முடியும். தற்பொழுது பொது தேர்வு, முழு ஆண்டு தேர்வெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த தேர்வை சந்திக்கின்ற மாணவர்கள் தேர்வு எழுத தேர்வறைக்கு செல்வார்கள். அந்த தேர்வறையினுடைய நிலைதான் நாம் வாழக்கூடிய இந்த உலக வாழ்க்கை. அந்த தேர்வு அறை என்பது மற்ற வகுப்புகளைப் போல இருக்காது. அங்கு கூடுதல் கட்டுப்பாடுகள் போடப்படும், கூடுதல் விதிமுறைகள் கடைபிடிக்கப்படும். அங்கே சென்றால் அந்த தேர்வறையிலே தேர்வு ஆரம்பமாகிவிட்டால் நீ திரும்பக்கூடாது, பக்கத்தில் உள்ள ஆள்கிட்ட பேசக்கூடாது, மற்றவர்களை பார்த்து எழுதக்கூடாது, இப்படி பல்வேறு விதமான கட்டுப்பாடுகள் போடப்பட்டு எதுவெல்லாம் செய்யப்படக்கூடாது என்று அங்கே ரூல்ஸ் போடப்படும், விதிமுறை விதிக்கப்படும். அடுத்து நமக்கு ஒரு கொஸ்டின் பேப்பரை கொடுப்பாங்க. அந்த கொஸ்டின் பேப்பரை கொடுத்து இந்த கொஸ்டினுக்கு நீ விடை எழுதிட்டீன்னா 1 மார்க்கு, இதற்கு நீ பதில் எழுதிட்டீன்னா 2 மார்க்கு, இதற்கு நீ பதில் எழுதிட்டீன்னா 5 மார்க்கு, இதற்கு பதில் எழுதிட்டீன்னா 10 மார்க்கு. இதற்கு பதில் எழுதி தேர்ச்சி பெற்றால்தான் நீ அடுத்த வகுப்பிற்கு முன்னேற முடியும், அடுத்த நிலைக்கு செல்ல முடியும், உன்னுடைய வேலைகளை நீ தேடிக்கொள்ள முடியும். இப்படி நாம் இந்த உலகத்தில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கு தேர்வு அறை என்பது மிக முக்கியமான காரணியாக இருக்கிறது. அதுபோலத்தான் இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹ் குறிப்பிடுகிறார்.
உலக வாழ்க்கை என்பது உங்களில் யார் அதிகமான நன்மைகளை சம்பாதிக்கிறீர்கள், அதிகமான நன்மைகளை தேடுகிறீர்கள், நீங்கள் அதிகமாக சேர்த்துக் கொள்கிறீர்கள் என்பதை பரீட்சை வைத்து பார்ப்பதற்காகத்தான், சோதித்து பார்ப்பதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கையை நான் ஏற்படுத்தி இருக்கிறேன். இங்கும் பல கட்டுப்பாடுகளை, விதிமுறைகளை அல்லாஹ் போட்டு இருக்கிறான். எதெல்லாம் நாம செய்யக்கூடாது, எதை பார்க்க கூடாது, எதை பேசக்கூடாது, எப்படி நடக்கக்கூடாது, எதை சாப்பிடக்கூடாது, எதை குடிக்கக்கூடாது, இப்படி பல கட்டுப்பாடுகளை போட்டு இதையெல்லாம் நீ செய்யக்கூடாது, செஞ்சுனா தேர்வு விதிமுறையை மீறியதா அர்த்தம். தேர்வு விதிமுறையை மீறிட்டா உனக்கு அதற்காக பாவங்கள், தீமைகள் பதிக்கப்படும். இது அல்லாஹ் போடுகிற கட்டுப்பாடு. கொஸ்டின் பேப்பரும் அல்லாஹ் தரான். ஒரு நாளைக்கு ஐவேளை தொழுக வேண்டும், தொழுதால் உனக்கு இத்தனை நன்மை. தர்மம் செய்ய வேண்டும், உனக்கு இத்தனை நன்மை. குர்ஆன் ஓத வேண்டும், இத்தனை நன்மை. ஜக்காத்து கொடுக்க வேண்டும், இத்தனை நன்மை. நோன்பு பிடிக்க வேண்டும், இத்தனை நன்மை. இப்படி நாம் என்னெல்லாம் செய்தால் நன்மைகள் கிடைக்கும் என்று ஒரு கொஸ்டின் பேப்பரை அல்லாஹ் நம்மள்ட்ட கொடுத்துட்டான். அப்ப நமக்கு இருக்கக்கூடிய வேலை என்னன்னா, இறைவன் போட்ட தடைகளை மீறாமல் இறைவன் என்ன கட்டுப்பாடுகளை இந்த தேர்வு அறை எனும் உலகத்திலே போட்டிருக்கிறானோ அந்த கட்டுப்பாடுகளுக்கு கட்டுப்பட்டு அதை மீறாமல் இறைவன் எதையெல்லாம் சொல்லியிருக்கிறானோ, எதற்கெல்லாம் மதிப்பெண் வழங்குவதாக வாக்களிக்கிறானோ, நன்மைகளை அள்ளி கொடுப்பதாக வாக்களிக்கிறானோ அதை செய்வதுதான் நம்முடைய வேலை. இப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளிலே மாணவர்கள் சந்திக்கின்ற தேர்வு அறைக்கு ஒப்பாகத்தான் நாம் வாழக்கூடிய இந்த உலக வாழ்க்கை இருக்குது. ரெண்டே ரெண்டு மட்டும் வித்தியாசம். ரெண்டு விஷயம் மட்டும் இந்த உலகத்துல நாம சந்திக்கிற எக்ஸாம் ஹாலுக்கும் நாம வாழக்கூடிய மறுமைக்கான எக்ஸாம் ஹாலாக இருக்கிற இந்த உலகத்துக்கும் இரண்டே இரண்டு வித்தியாசம் இருக்குது. முதல் வித்தியாசம் என்னன்னா, உலகத்துல நாம ஸ்கூல்ல காலேஜ்ல சந்திக்கிற எக்ஸாம் ஹால்ல தேர்வு அறையில எவ்வளவு நேரம் எக்ஸாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தேர்வு என்பது 3 மணி நேரம். இந்த 3 மணி நேரம் தான் எக்ஸாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதுல என்ன பிளஸ், 3 மணி நேரம் எக்ஸாம்ங்கும் பொழுது 10 மணிக்கு எக்ஸாம் ஆரம்பமாகுது, 11, 12, 1, இந்த 3 மணி நேரம் எக்ஸாம். 10 to 11 சும்மாவே உட்கார்ந்துட்டோம். நேரத்தை பார்க்கிறோம், இன்னும் 2 மணி நேரம் இருக்கு. இன்னொரு அரை மணி நேரம் சும்மா உட்கார்ந்துட்டோம், இன்னும் 1.5 மணி நேரம் இருக்கு. இப்படி நமக்கு இந்த தேர்வு முடியக்கூடிய நேரம் பள்ளி கல்லூரிகளிலே நாம சந்திக்கக்கூடிய எக்ஸாம் ஹால்ல தெரியும். ஆனா இந்த உலகத்துல எவ்வளவு நேரம் எக்ஸாம்ங்கிறது உலகத்துல எந்த மனிதனுக்கும் தெரியாது.
அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. எல்லா மனிதனுக்கும் ஒரே நேரமா உனக்கு வந்து 60 வருஷம் எக்ஸாம் நேரம் சொல்ல முடியுமா? முடியாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த எக்ஸாம் டைம் என்பது, பரீட்சை நேரம் என்பது, தேர்வு நேரம் என்பது எவ்வளவு நேரம் என்பது அல்லாஹ்வை தவிர யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு முடியலாம், நாளைக்கு முடிஞ்சிடலாம், நாளை மறுநாள் முடியலாம், ஒரு வருஷம் கழிச்சு கூட முடியலாம், 2 வருடம் கழித்து முடியலாம். எப்போது முடியும் என்பது நமக்கு தெரியவே தெரியாது. இதனால என்ன பிரச்சனை? நாம இன்னும் டைம் இருக்கு, இன்னும் டைம் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டே இருப்போம். திடீர்னு முடிஞ்சிடும். ஸ்கூல்ல எக்ஸாம் ஹால்ல 3 மணி நேரம் தான் தெரியும் பொழுது 1 மணி நேரம் சும்மா இருந்துட்டா கூட 2 மணி நேரத்துல வேகமாக பாஸ் ஆகுறதுக்கு என்னெல்லாம் எழுத முடியுமோ அதை எழுதி முடிச்சிடலாம். இந்த 35 மார்க்குக்கு என்னெல்லாம் இருக்கு, ஒரு 10 மார்க் எழுதுவோம், ஒரு 5 மார்க் எழுதுவோம், 35 மார்க்குக்கு என்னெல்லாம் எழுத முடியுமோ, எதெல்லாம் நமக்கு தெரியுதோ வேக வேக வேகமா 1 மணி நேரம் மிச்சம் இருந்தா கூட அதில் எழுதிடலாம். டைம் முடிகிற டைம் தெரியும். ஆனா இந்த உலக வாழ்க்கையில என்ன பிரச்சனைனா முடிகிற நேரம் தெரியாது. எப்பனாலும் முடியலாம், நாளைக்கு முடியலாம், நாளை மறுநாள் முடியலாம். அப்படியான ஒரு சிக்கல் இருப்பதனால நாம பின்னால தள்ளி போட்டுக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு எழுதிக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தொழுதுக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தர்மம் செஞ்சுக்கலாம். இப்படி இருக்கவே முடியாது. கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தினால்தான் நம்மால் அல்லாஹ்விடத்துல மார்க் எடுக்க முடியும், மதிப்பெண் பெற முடியும், நன்மைகளை அள்ளி குவிக்க முடியும். வாய்ப்பை தவற விட்டுட்டோம்னா திடீர்னு முடிஞ்சு போயிடும் நேரம், திடீர்னு க்ளோஸ் ஆயிடும். நமக்கு எப்ப நேரம் முடியும்னே தெரியாது. லா தத்ரி நஃப்சுன் பி ஐ அர்லின் தமுத், எந்த ஒரு ஆத்மாவும் எந்த இடத்தில் மரணிக்கிறது என்பதை அது அறிந்து கொள்ளாது. அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். நாம எங்க மரணிப்போம், எந்த இடத்துல மரணிப்போம், எப்போ மரணிப்போம், எதுவுமே நமக்கு தெரியாது. அல்லாஹுக்கு மட்டும் தெரியும். அப்ப இப்படியான ஒரு சிக்கல் இருக்கும் பொழுது நம்முடைய நிலையை எப்படி அமைச்சுக்கணும்? முடிகிற நேரம் தெரியலங்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய நேரம் கூட நமக்கு முடிந்து விடலாம் என்கின்ற அடிப்படையில நம்முடைய மனநிலையை அமைத்துக் கொண்டால்தான் எப்போது வேண்டுமானாலும் நாம் மரணிக்கலாம், நாளை மரணித்து விடலாம், இன்னும் 1 மணி நேரத்தில் கூட நமக்கு மரணம் வந்து விடலாம் என்கின்ற மரண பயம், இந்த தேர்வு முடியும் நேரம் குறித்த அச்சம் நம்முடைய உள்ளத்துல அதிகமாக இருக்கிற பொழுதுதான் கிடைக்கின்ற ஒரு நிமிடத்தை கூட சரியாக முறையாக நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும் என்று நம்மால் பயன்படுத்திக் கொள்ள முடியும். அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல நன்மைகள் தொடர்பாக நம்மை ஊக்குவிக்கிற பொழுது, நன்மைகளை நீ செய் என்று சொல்லுகிற பொழுது அல்லாஹ் பயன்படுத்துகிற வார்த்தைகளை எல்லாம் பார்த்தா, நீ வேகமா போ, விரைந்து போ, ஓடி போ, இப்படிதான் அல்லாஹ் பயன்படுத்தலாம். சாரிஉ நீங்கள் விரைந்து செல்லுங்கள். சாபிக்கு, போட்டி போட்டு முந்தி செல்லுங்கள். ஃபல் யத்தனாஃபஸில் முத்தனாஃபிசூன், போட்டி போட்டு போவர்கள் சொர்க்கத்திற்கே போட்டி போட்டுக் கொள்ளட்டும். இப்படி சொர்க்கத்தை பற்றி உனக்கு சொர்க்கம் தான் வேணும் அப்படின்னா, நாளை மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்று நீ விரும்புகிறாய் என்றால், நாளை மறுமையிலே சுவனத்தில் நுழைய வேண்டும், நரகம் என்கின்ற தோல்வியை சந்தித்து விடக்கூடாது, நான் பாஸாக வேண்டும் என்று நீ விரும்புகிறாய் என்றால் வேகமா போ, விரைந்து செல், அலட்சியமாக செல்லாதே. உனக்கு எப்பனாலும் நேரம் முடிஞ்சிடலாம், எப்பனாலும் டைம் க்ளோஸ் ஆகலாம், எப்பனாலும் இந்த எக்ஸாம் ஹால்ல இருந்து நீ தூக்கி எறியப்படலாம். வேகமா போங்கிறத அல்லாஹ் ஊக்குவிக்கிறான். நன்மைகளை பற்றி பேசுகிற பொழுது அல்லாஹ் இப்படியான வார்த்தைகளை குர்ஆனிலே பயன்படுத்துகிறான். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த நபித்தோழர்கள் இதை உணர்ந்ததுனாலதான் எங்களுக்கு எப்பனாலும் நேரம் முடியலாம், கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கணும், கிடைக்கிற வாய்ப்பை தவறவிட்டு கூட கூடாது. நான் நாளை மறுமையிலே சுவனம் என்கின்ற வெகுமதியை அடைய வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் அல்லாஹ் கொடுத்திருக்கிற வாய்ப்பை பயன்படுத்தணும். என்னை தேடி ஒரு வாய்ப்பு வருகிற பொழுது மார்க் எடுக்கிறதுக்கு, பாஸ் ஆகிறதுக்கு, அதிகமான மதிப்பெண் பெறுவதற்கு என்னை தேடி ஒரு வாய்ப்பு வருகிற பொழுது அதை சரியாக நான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதில் அவர்கள் கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள். தபூக் போர் நடக்குது. இந்த தபூக் போருக்கு ஜெய்சுல் உஸ்ரா அப்படின்னு சொல்லுவாங்க, சிரமத்தினுடைய படை. எல்லா போருமே ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல சிரமத்திற்கு மத்தியில தான் நடந்துச்சு, கடுமையான கஷ்டத்திற்கு மத்தியில தான் நடந்துச்சு. குறிப்பிட்டு இந்த போருக்கு ஜெய்ஷுல் உஸ்ரான்னு சொல்றாங்க, சிரமத்தின் படைன்னு சொல்றாங்கன்னா அப்ப எவ்வளவு கஷ்டம் இருந்திருக்கும். குடிக்க தண்ணி இல்லை, சாப்பிட சாப்பாடு இல்லை, போறதுக்கு வாகனம் இல்லை, ஒரு பஞ்சம் நிலவுகிற நாட்கள், அதிலே போர் மூண்டு விட்டது. அப்போது ரசூலுல்லாஹ் இரண்டு அறிவிப்பு செய்றாங்க. மன் ஜஹஸ ஜெய்ஷல் உஸ்ரா, இந்த உஸ்ரத்து படைக்காக, சிரமப்படுகின்ற படைக்காக யார் போர் தயாரிப்புகள் செய்து கொடுக்கிறாரோ, உதவி புரிகிறாரோ, அவர் தன்னுடைய செல்வத்தை செலவழித்து இந்த படையை யார் பலப்படுத்துகிறாரோ, ஃபலஹுல் ஜன்னா, அவருக்கு சொர்க்கம் இருக்கிறது. இது ஒரு அறிவிப்பு. இன்னொரு அறிவிப்பு ரசூலுல்லாஹ் செய்றாங்க. மன் ஹஃபர ரூமா, ரூமா என்ற கிணற்றை விலைக்கு வாங்கி அதை தூர்வாரி முஸ்லிம்களுக்காக யார் வக்ஃபு செய்கிறாரோ. ஏன்னா இந்த தபூக்குக்கு போகும் பொழுது இந்த ரூமாங்கிற கிணத்தை தாண்டி தான் போக வேண்டியது இருக்குது. தாகத்தில் படை பலவீனம் அடைந்து விடக்கூடாது, அவர்களுக்கு தண்ணீர் வேண்டும். இந்த கிணற்றை வாங்கி தூர்வாரி அதை முஸ்லிம்களுக்காக கொடுத்து விட்டால் ஃபலஹுல் ஜன்னா, அவருக்கு சொர்க்கம் இருக்குது.
உடனே உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் தனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தவுடன் மறுமையிலே பாஸ் ஆவதற்கு, சுவனம் பெறுவதற்கு, இறைவனிடம் மதிப்பெண்களை அடைந்து கொள்வதற்கு தனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தவுடன் அதை தள்ளி போட வேண்டும் என்று விரும்பவில்லை. இன்னும் நாம் வாழக்கூடிய நாட்கள் எத்தனையோ இருக்கிறது, நாட்கள் அதிகமாக இருக்கிறது, பிறகு பார்த்துக் கொள்ளலாம், தள்ளி போடல. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சுவனம் இருக்கிறது, நான் எதற்கு ஆசைப்படுறனோ, எதுக்காக இந்த தேர்வறையில வந்து உட்கார்ந்து இருக்கிறனோ அந்த ஆசை நிறைவேற போவதற்கு வாய்ப்பை ரசூலுல்லாஹ் கொடுக்கும் பொழுது அதை பயன்படுத்தி கொள்ளுகிறேன் என்று வேகமா போறார். போய் அந்த கிணத்தை விலக்கி வாங்குறார், தூர் வாடுறார். ரசூலுல்லாஹ்ட்ட வந்து, அல்லாஹுடைய தூதர் அவர்களே, இந்த கிணற்றை நான் விலைக்கு வாங்கி அதை தூர்வாரி விட்டேன், அதை முஸ்லிம்களுக்காக நான் வக்ஃபு செய்து விடுகிறேன், அதில் வருகின்ற தண்ணி அனைத்தும் முஸ்லிம்களுக்கு சொந்தமானது, அவர்கள் அதிலிருந்து நீர் அருந்திக் கொள்ளட்டும், போருக்கு செல்லுகிற பொழுது அதனுடைய நீரை அருந்தி அவர்கள் தங்களுடைய தாகத்தை தணித்துக் கொள்ளட்டும். ரசூலுல்லாஹ் சொர்க்கம் கிடைக்குதுன்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக தன்னுடைய பொருளாதாரத்தை எல்லாம் கொடுத்து அந்த கிணத்தை வாங்கிறார். அடுத்து இன்னொரு அறிவிப்பு ரசூலுல்லாஹ் செஞ்சாங்கல்ல, இந்த படையை தயார் செய்வதற்கு இந்த படைக்கு வாகனம் வேணும், உணவு வேணும், ஆயுத தளவாடங்கள் வேணும். அப்ப அதுக்கு அந்த ஏற்பாடுகளுக்கு காசு இல்லையே, படை சிரமத்தில் இருக்கிறதே, அதற்கு உதவி செய்பவருக்கும் சொர்க்கம் இருக்குதுன்னு சொன்ன உடனே ஒரு 1000 தீனார்கள், 1000 தங்க நாணயங்கள், தீனார்னா தங்க நாணயம், 1000 தங்க நாணயங்களை உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் எடுத்து வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மடியிலே கொட்டுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, இந்த நாணயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், இந்த 1000 தீனார்களை எடுத்துக்கொள்ளுங்கள், இந்த படை மேலோங்குவதற்காக, பலம் பெறுவதற்காக, இந்த பழைய படையினுடைய அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக இந்த தொகையை என் சார்பாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அவர் சுவனம் கிடைக்குதுன்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக தன்னிடத்தில் இருக்கிற பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்கிறார். கிணற வாங்குறார், அதுக்கு செலவு பண்றார். இந்த படையை தயார் பண்ணுவதற்கு 1000 தீனார்களை, 1000 தீனார்னா எவ்வளவாச்சு? 1000 தங்க நாணயங்கள் என்றால் அவ்வளவு காசுகளை அவர் வந்து கொடுக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கம் இருக்குதுன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக எவ்வளவு விரைஞ்சிருக்கிறாருன்னு பாருங்க. தள்ளி போட விரும்பல, பிறகு பார்த்துக்கலாம் நினைக்கல, இன்னும் நாம வாழக்கூடிய நாட்கள் இன்னும் நிறைய இருக்குதுன்னு நினைக்கல. ரசூலுல்லாஹ் அறிவிப்பு செஞ்சாங்க, ஃபஜஹஸ்துஹா, நான் தயார் செய்து விட்டேன். நபிகள் நாயகம் அறிவிப்பு செய்தார்கள், ஃபஹஃபர்துஹா, நான் கிணற்றை வாங்கி தூர்வாரி விட்டேன். சொன்னாங்க, செஞ்சிட்டேன், தள்ளி போடல.
இதுதான் ஒரு மூமினுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டிய ஆசை. நாம் எப்போது மரணிப்போம் என்பது எந்த மனிதனுக்கும் தெரியாது. ஒரு மூமினுடைய ஆசை, நான் வாழக்கூடிய காலகட்டம் இன்னும் நீண்ட நெடிய காலகட்டம் அல்ல. எத்தனையோ பேர் போன ரமலான்ல நம்ம இடத்துல இருந்திருக்கலாம், இந்த ரமலான்ல நம்மோடு இல்லாமல் இருக்கலாம். நம்மோடு எத்தனையோ பேர் போன ரமலான்ல பயணிச்சிருப்பாங்க, பேசியிருப்பாங்க, பழகிருப்பாங்க, நம்ம பக்கத்துல உட்கார்ந்து இஃப்தார்ல கலந்திருப்பாங்க, நோன்பு திறந்திருப்பாங்க. இன்னைக்கு பார்த்தா அவங்க இல்லை. இதுதான் உலக வாழ்க்கை. எப்போது மரணிப்போம் என்பது தெரியாது. மரணம் நம்மிடம் சொல்லிக் கொண்டு வராது. இறைவன் நமக்கான நேரத்தை நமக்கு வாக்களிக்கவில்லை. அவனுக்கு மட்டும்தான் தெரியுங்கும் பொழுது அடுத்த நிமிடம் கூட எனக்கு மரணம் வரலாம் என்பதை போலத்தான் கிடைக்கின்ற நேரத்தை பயன்படுத்தி நமக்கு கொடுக்கப்பட்ட கேள்விகளை, வழிபாடுகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவு செய்து அல்லாஹ்விடத்துல மதிப்பெண் பெறக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னா தள்ளி போடுவதுங்கிறது அதுதான் ரொம்ப மோசமான காரியம். இப்ப தள்ளி போட்டோம்னா பிறகு பார்த்துக்கலாம், பிறகு செஞ்சுக்கலாம், பிறகு பார்த்துக்கலாம் நினைச்சோம்னா பிறகு செய்வது ரொம்ப பெரிய கஷ்டமாயிடுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். லா யஅதி அலைக்கும் ஜமானுன் இல்லல்லதி பஅதஹு அஷத்து மின்ஹு. உங்களிடத்துல ஒரு காலம் வந்துச்சுன்னா அதற்கு பின்னால் வரக்கூடிய காலம் அதை விட மோசமாகத்தான் இருக்குங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இப்ப இருக்கிற காலத்தை விட இதற்கு பின்னால் வரக்கூடிய காலம் இன்னும் மோசமா இருக்கும், பிறகு பார்த்துக்கலாம் தள்ளி போடக்கூடாது. அதுக்குதான் ஆமா, முன்னாடி சினிமா தியேட்டர்கள் இருந்துச்சு. சினிமா என்பது, சினிமாவுடைய தொடர்பு என்பது தியேட்டர்கள்ல தான் இருந்துச்சு. அப்பவே திருந்தி, அப்பவே மனம் மாறி நன்மைகள்ல ஈடுபடுவதற்கு அதையெல்லாம் விட்டொழிச்சிட்டு அப்பவே வரலைன்னா இன்னைக்கு வர முடியுமா? இன்னைக்கு செல்போன்ல வந்துடுச்சே, கையில வந்துடுச்சே. அந்த காலத்தை விட, அவர் இருந்த காலத்தை விட இன்றைக்கு இருக்கின்ற காலம் மோசமான காலமாயிடுச்சே. இனிமே வரக்கூடிய காலம் இதை விட மோசமாகும். அப்ப தள்ளி போட்டு பிறகு பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், அடுத்து செஞ்சுக்கலாம் நினைச்சோம்னா அடுத்த காலம் என்பது இன்னும் கடுமையான நமக்கு நெருக்கடிகளை கொடுக்கின்ற, ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் நிறைந்த, நம்முடைய ஈமானை அசைத்து பார்க்கின்ற பல்வேறு காரியங்கள் நிரம்பியதாக மோசமாக மாறிவிடும். அதனால இருக்கிற நேரத்தை பயன்படுத்திக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரு போர்ல நிக்கிறாங்க. அவர் எங்களுக்கு அருகில உமைர் பின் ஹம்மாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிற்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீரர்களுக்கு, சஹாபாக்களுக்கு உற்சாகம் ஊட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சாபிகு இலா மக்ஃபிரத்தின் வ ஜன்னத்தின் அர்துஹ சமாவாத் வல் அர்த். தோழர்களே, இதோ இறைவன் உங்களுக்காக வாக்களிக்கின்ற மன்னிப்பை நோக்கி, வானம் பூமியை உள்ளடக்குகின்ற வகையில் இருக்கின்ற சுவனத்தை நோக்கி நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள்.
ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே அவர் கேட்கிறார், ஜன்னத்து அர்லுஹ சமாவாத்து வல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, சொர்க்கம் என்பது வானம் பூமியெல்லாம் உள்ளடக்குன்ற வகையில பிரம்மாண்டமானதா? நாம், ஆமா. அப்ப கையில ஒரு கொஞ்சோன் பேரிச்சம்பழம் வச்சிருக்கிறார் உமைர் பின் ஹம்மாம் ரலியல்லாஹு அவர்கள். அது சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவர் பஹ் பஹ் அப்படிங்கிறார். இதுக்கு அர்த்தம்லாம் கிடையாது, இதுக்கு ஒரு தனித்த அர்த்தம்லாம் கிடையாது. இப்படி வினோதமான ஒரு சப்தத்தை சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, பஹ் பஹ்னு சொன்னீங்க, எதுக்காகப்பா சொன்ன, அதை சொல்ல உனக்கு எது தூண்டியது? அவர் சொல்லுகிறார், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நீங்கள் எனக்கு சுவனம் இருக்கிறது என்று வாய்ப்பளித்து விட்டீர்கள். இந்த போரிலே நான் கலந்து கொண்டு கொல்லப்பட்டு விட்டால் அல்லாஹ்விடத்திலே சுவன பூஞ்சோலையிலே நான் எனக்காக அல்லாஹ் தயாரித்திருக்கிற இன்பங்களை அனுபவிப்பேன் என்று வாக்களித்து விட்டீர்கள். அந்த வாய்ப்பை என் கண் முன்னால் நீங்கள் தந்த பிறகு இந்த கையில் இருக்கிற பேரிச்சம்பழம் இதை சாப்பிடுகின்ற அந்த சொற்ப நேரத்தை கூட ஹயாத்தன் தவீலா, நீண்ட நெடுங்காலமாக நான் கருதுறேன். பேரிச்சம்பழம் சாப்பிடுறது என்ன நேரம் ஆயிட போகுது? ஒரு நிமிஷம் ஆகுமா? நோன்பு திறக்கும் போது சாப்பிடுறோமே, ஒரு நிமிஷம் ஆயிடுமா? அந்த நேரம் சுவனம் என் கண்ணு முன்னால இருக்குது, சுவனத்திற்குரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்து விட்டது, சுவனத்திற்குரிய காரணங்கள் என் கண் முன்னால் இருக்கிறது என்று தெரிந்த பிறகு நான் தள்ளி போடுவதை நீண்ட காலமாக கருதுறேன். ஏன் போறதுக்குள்ள நான் மூத்தாயிட்டேன்னா, அந்த வாய்ப்பை நான் அடைகிறதுக்குள்ள என் கண்ணு முன்னாடி இருக்கலாம், காரணங்கள் என் கண்ணு முன்னாடி தெரியலாம், அதை செய்யறதுக்கு முன்னாடி நான் வஃபாத் ஆயிட்டேன்னா பேரித்தம்பளம் சாப்பிடுற நேரம் அளவுக்கு கூட நான் தள்ளி போட விரும்பலன்னு பேரித்தம்பளத்தை கீழே போடுறாரு, களத்துல குதிக்கிறாரு, கடுமையாக போராடுகிறார். எதிரிகளால் கொல்லப்பட்டு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்ன அந்த கூலியை அடைந்து கொள்கிறார். ஒரு மூமினுடைய உள்ளம் நன்மைகள் தனக்கு வரப்போகிறது, வாய்ப்பு தன் கண் முன்னால் இருக்கிறது, நான் இதை செய்தால் இறைவனிடத்தில் அளப்பெரிய கூலி கிடைக்கும் என்று தெரிந்து ஒரு வாய்ப்பு கண் முன்னால் வருகிற பொழுது அதை அந்த நேரத்திலே பயன்படுத்திக்கணும். தள்ளி போடக்கூடாது. தள்ளி போட நினைச்சோம் சைத்தான் அதுக்கப்புறம் செய்ய விடவே மாட்டான். அப்போ இது நம்ம இந்த உலகத்துல பார்க்கிற தேர்வு அறைக்கும் இந்த உலகத்துக்கும் இருக்கிற ஒரு வித்தியாசம். நேரம் எப்ப முடியும்னே தெரியாது. ரெண்டாவது வித்தியாசம்னு சொன்னோம்ல, ரெண்டாவது வித்தியாசம் என்னன்னா, ஸ்கூல்ல எக்ஸாம் எழுதுறீங்க, காலேஜ்ல எக்ஸாம் எழுதுறீங்க, ஃபெயில் ஆயிட்டீங்க, ரீ எக்ஸாம்னு ஒன்று உங்களுக்கு உண்டு. அரியர்னு எழுதி கிளியர் பண்ணலாம், மறு வாய்ப்பு உங்களுக்கு வழங்கப்படும். இந்த உலகங்கிற தேர்வறை அல்லாஹ் கொடுத்திருக்கிறானே, மறுமைக்கான பரீட்சை அறையில் இருக்கிறோமே, இதுல மறு வாய்ப்புக்கெல்லாம் வேலையே கிடையாது. மனிதன் மறுமையில வந்து கேட்பான் அல்லாஹ்விடத்துல, யா அல்லாஹ் ரப்பிர்ஜிஊன், இறைவா என்னை திருப்ப அனுப்பிவிடு, லஅல்லி அஅமல் சாலிஹன் ஃபீமா தரக்து, நான் எதையெல்லாம் செய்யாம விட்டுட்டேனோ, எனக்கு வாய்ப்பு கிடைத்த பொழுது எதையெல்லாம் தவற விட்டேனோ அந்த அமல்களை எல்லாம் இப்போது போய் செய்து விடுகிறேன் ரப்பே, எனக்கு ஒரு மறுவாய்ப்பை கூட, என்னை திரும்ப அனுப்பு உலகத்துக்கு. அடியான் வந்து மறுமையில புலம்புவான், மறுவாய்ப்பு கேட்டு கெஞ்சுவான். ரீ எக்ஸாம் எழுதிடுறேன் ரப்பே, நான் என்ன மறுதேர்வு எழுதிடுறேன், உலகத்துக்கு திரும்ப என்ன கொஞ்ச நேரம் அனுப்பு, கொஞ்ச நேரம் போதும், நான் போய் செய்யாததையெல்லாம் செஞ்சுட்டு வந்துடுறேன். இன்னொரு இடத்துல இறைவன் குறிப்பிடுகிறான், ரப்பனா எங்கள் இறைவா, அஹ்ரிஜ்னா எங்கள் உலகத்துக்கு அனுப்பு, நஅமல் சாலிஹன் கைரல்லதி குன்னா நஅமல், நான் எதையெல்லாம் செய்யாம இருந்தேனோ, இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது எதையெல்லாம் அமல் செய்யாமல் இருந்தேனோ அதையெல்லாம் இப்போது போய் செய்து விடுகிறேன், எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடு, கொஞ்ச நேரம் என்ன அனுப்பு. அப்ப அல்லாஹ் சொல்லக்கூடிய பதில்களை பாருங்க. அல்லாஹ் ஒரு முறை ஒரு பதிலை சொல்றான், கல்லா, அப்படி இல்லை, இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, இது நீ சொல்ற வெறும் வாய் வார்த்தை. நாம செய்யக்கூடிய நன்மைகளின் மூலமாக, அமல்களின் மூலமாகத்தான் மறுமையில வெற்றி பெற முடியும் என்பதை உறுதியாக நீ உலகத்துல வாழ்ந்த பொழுதே நம்பியிருந்தீன்னா அப்பவே செஞ்சிருப்ப. இப்ப மறுமையை பார்த்த உடனே, அல்லாஹுடைய விசாரணையை பார்த்த உடனே, நரகத்தை கண்கூடா பார்த்த உடனே இப்ப வந்து புலம்புறீன்னா இது நம்பிக்கையில் வந்த வார்த்தை அல்ல, அந்த பயத்தில் அந்த நரகத்தை கண்கூடா பார்த்த உடனே அச்சத்துல வந்த வெறும் வாய் வார்த்தை தான். நம்பிக்கையெல்லாம் உன்ட்ட இல்லை. நம்பிக்கை இருந்துச்சுன்னா உலகத்திலே வந்திருக்கணும். உலகத்திலே நான் சொல்லதானே செஞ்சேன், நீ தவற விட்டுடாத, வாய்ப்பை நழுவ விட்டுடாத, உனக்கு எப்போது வேண்டுமானாலும் உன் உயிர் பிரியலாம், உன் பரீட்சை முடியலாம், எக்ஸாம் ஹால்ல இருந்து நீ வெளியேற்றப்படலாம், உனக்கு கிடைச்சிருக்கிற வாய்ப்பை சீக்கிரம் சரியாக பயன்படுத்திக்கொள் சொல்லதானே செஞ்சேன். அப்பெல்லாம் செய்யாம இப்போ வந்து புலம்புறீன்னா வாய்ப்பு கிடையாது. இறைவன் இன்னொரு பதில் சொல்லுகிறான், அவலம் நுஅம்மிருக்கும் மாயத்ததக்கர் ஃபிஹி மன் ததக்கர், ஒருத்தன் படிப்பினை பெற்று திருந்துவதற்கு எவ்வளவு காலம் தேவையோ அந்த காலத்தை உனக்கு நான் வாழ்நாள தரல. உனக்கு வாழ்நாள் தந்தன்ல, 40 ஆண்டு வாழ்ந்தாய், 50 ஆண்டு வாழ்ந்தாய், 60 ஆண்டு வாழ்ந்தாய், 70 ஆண்டு வாழ்ந்தாய், எத்தனை நீண்ட காலத்தை தந்தேன். ஒருவன் திருந்த வேண்டும் என்றால், இறைவனை நோக்கி படிப்பினை பெற்று தன்னுடைய வாழ்க்கையை திருப்பிக் கொள்ள வேண்டும் என்றால், கூலியை அடைந்து கொள்வதற்கு தன் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால், அவ்வளவு நீண்ட காலம் தந்தனே, அதுல நீ பயன்படுத்தி இருக்கணுமே. அந்த வாய்ப்பை எல்லாம் பயன்படுத்தாம அதையெல்லாம் நழுவ விட்டுட்டு, அதையெல்லாம் வீணாக கழித்து விட்டு, உன் கண்ணு முன்னாடி சொர்க்கத்துக்கான வாய்ப்பு, சொர்க்கத்திற்கான அழைப்பு, நன்மை செய்வதற்கான தருணம் வருகிற பொழுது அதையெல்லாம் நழுவ விட்டு விட்டு, அதையெல்லாம் தள்ளி போட்டு விட்டு, இப்ப நரகத்தை கண்கூடா பார்த்த உடனே வந்து புலம்புறிய, அதெல்லாம் வாய்ப்புலாம் இப்ப கிடையாது. மறு வாய்ப்புக்கு மறு தேர்வுக்கு இந்த இடத்துல பேச்சுக்கே இடமில்லை.
நீ போ, லை யுஅக்கிரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா, எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அதனுடைய தவணை வந்து விட்டால் கொஞ்ச நேரம் உனக்கு முந்தியும் உன் நேரத்தை நான் எடுத்துக்கவும் மாட்டேன், உனக்கு நேரம் கொடுக்கவும் மாட்டேன். கொஞ்ச நேரமும் பிந்தியும் உன்னை கைப்பற்ற மாட்டேன், முந்தியும் கைப்பற்றிட மாட்டேன். உனக்கு என்ன நேரமோ அது உண்டு, ஆனா எப்ப முடியும்னு நான் சொல்ல மாட்டேன். அதுதான் ட்விஸ்டே. ட்விஸ்டே என்னன்னா எப்ப முடியும்னு தெரியாது. எப்ப முடியும்னு தெரிஞ்சா கடைசி நேரத்துல உட்கார்ந்து நிறைய நன்மைகளை செஞ்சு எழுதிடுவோம். தெரியலையே, அல்லாஹ் சொல்லலையே. அப்ப இருக்கிற நேரத்தை எல்லாம் முடிகின்ற நேரமாக நினைத்து நாம் இந்த உலகத்தில் செயல்படுகிற பொழுதுதான் நாம நிறைய நன்மைகள் அடைந்து கொள்ள முடியும். இன்னொரு என்ன விஷயம், என்ன இல்லை கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உலகத்துல நீங்க எக்ஸாம் எழுதும் பொழுது 35 மார்க் எடுத்துட்டீங்கன்னா நீங்க பாஸ். 100 மார்க்கு கொஸ்டின் கொடுக்குறான், 65 மார்க்குக்கு நீங்க எழுதலைன்னா ஏன் 65 மார்க்குக்கு நீ ஏன் எழுதலைன்னு கேட்க போறது இல்லை. 35 மார்க் எழுதிட்டியா பாஸ். ஆனா இங்க என்னன்னா, அல்லாஹ் ஐவேளை தொழுக சொன்னான்ல, ஏன் தொழலை, ஏன் அதை எழுதலை, நீ ஏன் அதை விட்ட, அந்த கேள்வியை நீ ஏன் உன் வாழ்க்கையில விட்ட, அதுக்கும் கேள்வி உண்டு, அதுக்கும் விசாரணை உண்டு. அப்ப எவ்வளவு ஒரு கடுமையான பரீட்சை அறையில உட்கார்ந்து இருக்கிறோம், இறைவனுடைய கண்காணிப்பிலே உட்கார்ந்து இருக்கிறோம், இறைவன் கொடுத்திருக்கிற வாய்ப்பை பயன்படுத்தக்கூடிய நிலையில இருக்கிறோம். அப்ப நாம எவ்வளவு நன்மைகளில் ஈடுபடுகிறோமோ, வேகமாக செயல்படுகிறோமோ, நமக்கு கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுகிறோமோ, அந்த வாய்ப்புகள் தான் நாளை மறுமையிலே நம்மை காப்பாற்றும். நாம சேகரிக்கக்கூடிய நன்மைகள், நல்லறங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் வருகிற பொழுது கூலியை பெறுவதற்கு நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் தான் நாளை மறுமையிலே நம்மை அல்லாஹ்விடத்துல நெருக்கி கொண்டு செல்லும், சுவனத்திற்குரியவர்களாக நம்மை மாற்றும். ஒரு மனிதனுக்கு மரணம் வந்துவிட்டால் அவன் வந்து அல்லாஹ்விடத்துல கேட்கிறான், யா அல்லாஹ் எனக்கு கொஞ்ச நேரம் வாய்ப்பை கொடு, ஃபஸத்தக வஅகும் மினஸ் சாலிஹீன், நான் தர்மம் செஞ்சு நிறைய தர்மங்களை பொருளாதாரத்தை உன் பாதையில் அள்ளி கொடுத்து நான் நல்லவனாயிடுறேன். தர்மத்துக்கு நிறைய கூலி சொன்னேன், இப்ப நான் அதெல்லாம் செய்யாம இருந்துட்டேன், எனக்கு வாய்ப்பு வந்த பொழுது அதையெல்லாம் தவற விட்டு விட்டேன். இப்ப கொஞ்ச நேரம் அனுப்பு, ரொம்ப நேரம்லாம் வேணாம், கொஞ்ச நேரம், ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் என்ன அனுப்பு, என் சொத்தையெல்லாம் கூட வித்துடுறேன், என் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் கொடுத்துட்றேன், கொடுத்து நான் தர்மம் செய்து நல்லவனாயிடுறேன். இப்படி மனிதன் புலம்புறான்னா அந்த நேரம் எப்படி இருக்கும் சிந்திச்சு பாருங்க. அப்ப அல்லாஹ் கொடுத்த வாய்ப்பை நாம் சரியாக முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வாய்ப்பு, இந்த தேர்வு என்பது எப்போது வேண்டுமானாலும் முடியலாம் என்பதை உணர்ந்து மறுதேர்வுக்கு அனுமதி இல்லை என்பதையும் எச்சரிக்கையாக இருந்து கொண்டு அல்லாஹ் நமக்கு தருகிற வாய்ப்புகளை சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி எனது முதல் உரை நிறைவு செய்கின்றேன். இஸ்லாமா.